வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். நான் 35 வருடம் IAS அதிகாரியாக நான் வேலை பார்த்தேன். அதில் பல சுவையான சம்பவங்கள் நடக்க முடியும். அதில் ரொம்ப அருமையான சுவையான சம்பவங்கள் எங்கே நடக்க முடியும்னா, நம்ம ஃபீல்டில் வேலை பார்க்கும்போது, ஒரு சப் கலெக்டரா, அடிஷனல் கலெக்டரா, கலெக்டரா, இது மாதிரிலாம் வேலை பார்க்கும்போது சில நிகழ்வுகள் நடக்க முடியும். அதில் ஒன்று உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். பாராசாத்துன்னு ஒரு இடம், நார்த் 24 பர்கானாஸ் அப்படிங்கிற ஜில்லாவில் பாராசாத் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ். நான் அங்கே வந்து ஹெட் குவார்ட்டர்ஸில் உட்காந்து ADM with independent charge சொல்லுவாங்க. ஏன்னா அந்த 24 பர்கானாஸ் ரொம்ப பெரிய மாவட்டமாக இருந்தது. அந்நேரமே அதனுடைய பாப்புலேஷன் வந்து 1 கோடிக்கு மேலே இருந்தது ஒரு மாவட்டத்துக்கு. அப்போ அதை வந்து ரெண்டாக பிரித்து, ரெண்டு ஜோனாக பிரித்து நார்த் 24 பர்கானாஸ் அப்படிங்கிறது வந்து என்னுடைய நிர்வாகத்துக்கு கீழே வந்தது. அந்த நார்த் 24 பர்கானாஸுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பாராசாத். இந்த பாராசாத்தில் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளி ஒன்று இருந்தது. அந்த பள்ளியை வந்து ஜெயில் சூப்பரிண்டென்ட்டாக வந்து அந்த அடிஷனல் கலெக்டர் என்னையவே வந்து போட்டிருந்தாங்க. அதில் ஒரு நாள் நாங்கள் போய் பார்த்தேன். அந்த போய் பார்த்தபோது அங்கே வந்து இந்த தவறு செய்துவிட்டு வந்த சிறுவர்கள்னு மட்டும் இல்லை, இந்த ஹவுரா ஸ்டேஷனில் வந்து அனாதையாக வந்து நிற்கிற குழந்தைகள், இது மாதிரிப்பட்ட சிறுவர்களை கூட சில சமயம் இவங்க வந்து கோர்ட்டில் வந்து உத்தரவு வரும், இவங்களை வந்து நீங்கள் இந்த சீர்திருத்த பள்ளியில் வச்சுருங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் அப்படின்னு. அப்போ இது மாதிரி வழி தவறிய சிறுவர்களும் அங்கே இருந்தாங்க, தவறு செய்தவர்கள் அவங்களும் இருந்தாங்க. தவறு அந்த காலத்தில் வந்து கிரிமினல் கிடையாது அந்த சிறுவர்கள், ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, சட்டப்படி அங்கே வந்திருக்காங்க. அப்போ அந்த சிறுவர்களோடு எனக்கு நல்ல பழக்கம் வந்துச்சு. அந்த சின்ன பையங்க கூட உட்காந்து கேரம்ஸ் விளையாண்டேன்னா அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம், அடிஷனல் கலெக்டர் நம்ம கூட உட்காந்து கேரம்ஸ் விளையாடுறாருன்னு. இது மாதிரிலாம் பண்ணி எனக்கு வந்து ஒரு நல்ல நட்பு இருந்தது. ஜெயில் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு கீழே இருந்தது அந்நேரம். சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் கொடுக்குற ரேஷன் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளி ஜெயிலுக்கு கீழே உள்ள ரேஷனோட அதிகமானது, ரொம்ப ஊட்டச்சத்து அதிகமாக கொடுப்போம் பொதுவாக. அதனால் இந்த குழந்தைகள்லாம் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனால் என்ன வந்ததுன்னா, வழக்கமாக எல்லா இடத்துலையும் நடக்கிற ஊழல் தான், அந்த டெபுட்டி சூப்பரிண்டென்ட் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறாருன்னு சொல்லி அரசல் புரசலாக எனக்கு செய்திகள் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் எனக்கு வந்து அங்கே வந்து லேண்ட் அக்விசிஷனுக்கு, நில ஆர்ஜிதம் செய்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கான ஆஃபீஸ் வந்து பவானிப்பூர் அப்படின்னு கல்கட்டாவில் உள்ள ஒரு இடத்துல இருந்தது. அப்போ வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை நான் அந்த ஆஃபீஸ் போவேன். போய் என்னுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி வருவேன். அப்படி திரும்பி நான் வந்திருக்கேன். சாயந்தரம் ஒரு 7 மணி இருக்கும். ரொம்ப களைப்போடு நான் வந்து திரும்பி வந்திருக்கேன். திரும்பி வரும்போது ஒருத்தர் வந்து என்னுடைய வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருந்தார். கையில் ஒரு பட்டத்தை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தார். என்ன விஷயம்னு சொல்லி கேட்டதுக்கு, சார் இதில் ஏதோ உங்களை நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொல்லி சில பையங்கள்லாம் எழுதியிருக்காங்க, அது உங்கள்கிட்ட கொண்டு வந்தேன்னாரு. அது வாசி பார்த்தா பெங்காலியில் வந்து அதில் வந்து எழுதியிருந்தது, இந்த பட்டத்தை யார் பார்த்தாலும் தயவுசெய்து அடிஷனல் கலெக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க, அவரை நாங்கள் உடனடியாக பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி, இப்படிக்கு சிறுவர்கள், இந்த இதில் இருக்க சிறுவர்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது.
நான் ஏதோ சீரியஸாக இல்லைன்னா குழந்தைங்க இது மாதிரி எழுத மாட்டாங்களேன்னு சொல்லி விருட்டுன்னு போயிட்டேன். வீட்டுக்குள்ளே நுழையலை, அப்படியே மறுபடியும் வண்டியில் ஏறி உட்காந்து அங்கே போயிட்டேன். அந்த இதுக்கு போய் ஜெயிலுக்கு போய் அங்கே கதவை திறந்து உள்ளே போய் பார்த்தா பசங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால், நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கோம். ஏன்டா உண்ணாவிரதம் ஏன் இருக்கீங்க அப்படின்னு. இல்லை, இங்கே வந்து எங்களுக்கு ஜெயிலில் நீங்கள் என்ன கொடுக்கணும்னு சொல்கிறீங்களோ அதை கொடுக்கறதில்ல, நிறையா தப்பு நடக்குது, நாங்கள் சாப்பிட மாட்டோம், எங்களுடைய வேண்டுகோள்லாம் நிறைவேற வரைக்கும் சாப்பிட மாட்டோம். உடனே நான் சொன்னேன், என் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அந்த பட்டத்தை போட்டு இந்த பட்டத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ என் மேலே நம்பிக்கை இருக்குன்னா இப்போ நான் சொல்கிறபடி முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் மற்ற எல்லாத்தையுமே பார்ப்போம். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நான் உட்காந்துருந்தேன், கூடவே உட்காந்துருந்தேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னென்னு கேட்டால், அவங்க இந்த உண்மையான கம்ப்ளைண்ட், அந்த கம்ப்ளைண்ட்லாம் எனக்கு வந்து சரியில்லாத அரிசியை கொண்டு வந்துடுறாங்க, அல்லது எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை வந்து குறைச்சி கொடுக்குறாரு, இப்படியெல்லாம் புகார்கள் வந்தன. நான் வந்து எல்லாத்தையும் பார்க்குறேன்ப்பா, ஆனால் என்ன இதனால என்கிட்ட சொல்ல, பட்டினி கிடந்துடக்கூடாது இந்த வயசில் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புத்திமதி சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒருத்தங்க சொன்னாங்கங்கிறதுனால நான் உடனடியாக வந்து அந்த புகார் எல்லாமே உண்மைன்னு சொல்லி நம்ம நினைக்க முடியாது. அதனால கொஞ்சம் நாள் எடுத்தது. விசாரிக்கும் பொழுது அந்த ஜெயில் டெபுட்டி சூப்பரிண்டென்ட் அந்த தவறுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரச்சனை என்னன்னா, அதுக்கு இருந்தது ரெவல்யூஷனரி சோசியல் பார்ட்டிங்கிற அரசியல் கட்சி இதில் இருந்தாங்க, கூட்டணியில் இருந்தாங்க. அந்த அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர், அவர் தேவபிரத பந்தோபாத்தியான் ரொம்ப நாணயமானவராக பேர் எடுத்தவர். ஆனால் நாணயமானவர் பக்கத்தில் எல்லாருமே நாணயமானவங்க இருக்கணும்னு எந்த சட்டமும் இல்லை. இந்த ஜெயில் சூப்பரிண்டென்ட் அவருக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறவர்னு பேர், அவருக்கு ரொம்ப பக்கத்தில் ஹீஸ் க்ளோஸ் டு the மினிஸ்டர்னு பேர். ஆனால் அவர் சரியில்லைன்னு எனக்கு தெரிஞ்சது. நான் உடனடியாக கன்சர்ன் டிபார்ட்மெண்டல் செக்ரட்டரிட்ட போய் சொன்னேன், இந்த ஆளை மாற்றிடணும் சார். அந்த பசங்க சொன்னாங்க, சின்ன பசங்க உண்ணாவிரதம் இருக்கிற அளவுக்கு போராட்டம் நடத்துகிற அளவுக்கு போகிறாங்கன்னாலே அங்கே ஏதோ தவறுன்னு சொல்லி ப்ரிலிமினரியாகவே நம்ம நினைக்கலாம். விசாரிச்சதுக்கப்புறம் அப்படி தான் தெரியுது. I don't want him there, அவர் கொஞ்சம் மாற்றி விட்ருங்க, இந்த கடினமான கிரிமினல்ஸ் உள்ள இடமா பார்த்து இவரை போடுங்க, அங்கே இது மாதிரிலாம் ஏதாவது எடுக்க பார்த்தாருன்னா அவங்க விட மாட்டாங்க இவரை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். இப்போ சொன்ன உடனே நம்ம தமிழ் சினிமாலேயோ அல்லது ஹிந்தி சினிமாலேயோ நடக்கிற மாதிரி அவர் அடிஷனல் கலெக்டர் ஹீரோ ஆயிடுறாரு, உடனடியாக அவனை தள்ளி விடுறாரு, அவன் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து அவரை அடிக்க வர்றான், இவர் 4 அடி பதில் கடிக்க ஒரு ஸ்டண்ட் சீனு. இதெல்லாம் வந்து சினிமாவில் தான் நடக்கும், உண்மையான வாழ்வில் அப்படி நடக்கிறது இல்லை. அவர் வந்து பார்த்துறேன்ப்பா சொன்னார் என்கிட்ட. சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட சொன்னால், அந்த நேர்மையான அமைச்சர், ஆனால் அவரை பற்றி அவருக்கு வந்து நல்ல அபிப்பிராயம் இல்லையே, அப்படி இல்லையே, ஏன்னா அவருடைய ஃபாலோயர் வேறு, அரசியல் தொடர்புடைய, அப்படி இல்லையேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வந்து இவர்கிட்ட வந்து, சார் இது இதே மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என் கூட வரணும், நம்ம சிஎம்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்னும் 2 நாள் டைம் கொடுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 2வது நாள் 3வது நாள் என்கிட்ட சொன்னார், டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டோம்ப்பா, நீ அவனை உடனடியாக ரிலீஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படி சார் 3வது நாளே வந்து இது மாதிரி என் கையில் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்துருச்சு, ஏறக்குறைய 2-3 வாரம் ஒன்றுமே, 3-4 வாரம் ஒன்றுமே நடக்காமல் இருந்தது என்ன, இதை நீ தான் எனக்கு வழி சொல்லி கொடுத்த, நீ என்ன சொன்ன, சிஎம்கிட்ட போகிறேன் நீங்களும் என் கூட வாங்கன்னு சொன்ன, நான் நீங்கள் என் கூட வாங்கன்னு நீ சொன்னதை மட்டும் மறைச்சிட்டேன். அவர்கிட்ட சொன்னேன், அவன் அடிஷனல் கலெக்டர் நேராக சிஎம்கிட்ட போகிறேங்கிறார் சார், உங்களை பற்றி சிஎம்க்கு நல்ல அபிப்பிராயம் இருக்குது, அந்த ஆளை பற்றி நல்ல அபிப்பிராயம் சிஎம்கிட்ட இருக்க முடியாது. இவர் சொன்னால், பாலச்சந்திரன் சொன்னால் அவர் நம்ப தான் செய்வார். அப்படி இருக்கும்போது உங்கள் பேரில் இதில் கெட்டு போகும்னு சொன்னோன்னே அவர் வந்து உடனடியாக அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதனால யுக்தி முக்கியம். நல்ல காரியம் செய்யணும்னு நினச்சா மட்டும் போதாது, அந்த நல்ல காரியம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது முக்கியம். இந்த பட்டம் விட்டதுங்க, அந்த பட்டத்தை ரொம்ப நாள் நான் வச்சுருந்தேன். ஏன்னா அது என்னுடைய ப்ரௌடு பொசிஷனாக இருந்தது. என் மேலே நம்பிக்கை வச்சு அந்த குழந்தைங்கள்லாம் சேர்ந்து அப்படி ஒரு பட்டத்தை விட்டுருக்காங்களே, இந்த பட்டத்தை வெளியில் விடுறோம், யார் கையில் கிடைச்சாலும் அடிஷனல் கலெக்டர் கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது இந்த மாதிரியான அனுபவங்கள் மறக்க முடியாதவை. இன்னொரு நாள் பார்ப்போம். வணக்கம்.